முதல்வர் Mkstalin திருச்சியில் உள்ள ஜமால் முகமது கல்லூரியின் பவள விழா ஆண்டு தொடக்க விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றினார். இந்த நிகழ்வில் பேசும்போது மாணவர்கள் ஒருபோதும் கோட்சே கூட்டத்தின் வழியில் செல்லக்கூடாது என வலியுறுத்தினார். மேலும் மாணவர்களிடம் அரசியல் பேசவில்லை என்று கூறிய அவரே மாணவர்களுக்கு அரசியல் புரிந்து கொள்ளும் விழிப்புணர்வு இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். முதல்வர் ஸ்டாலின் தனது உரையில் ஜமால் முகமது கல்லூரி கல்வியை அனைத்து சமூக மக்களுக்கும் சம வாய்ப்புடன் வழங்கி நல்லிணக்கத்தை வளர்த்திருக்கிறது. கல்லூரிகளுக்கு பெயர், புகழ் ஆகியவை மாணவர்களால் மட்டுமே கிடைக்கும். தமிழ் சமூகத்தை அறிவுசார் சமூகமாக மாற்ற புதிய வாய்ப்புகள் உருவாகி வருகின்றன என்றும் கூறினார். மாணவர்கள் வாழ்க்கையில் முன்னேற பல்வேறு சிந்தனைகளை பின்பற்றலாம் என்றும், குறிப்பாக காந்தி, ambedkar, periyar, அண்ணா ஆகியோர் வகுத்த வழிகளை மேற்கொள்ளலாம் என்றும் தெரிவித்தார். இந்த நிலையில் ஸ்டாலினின் இந்த பேச்சு அரசியல் வட்டாரங்களில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. காந்தி, ambedkar, periyar ஆகியோர் தங்களது சிந்தனைகளில் பல்வேறு துறைகளில் மாறுபாடுகளை கொண்டவர்கள் என்பதனாலேயே விமர்சகர்கள் இந்த கேள்விகளை எழுப்புகின்றனர். ஒரே நேரத்தில் மூவரையும் எப்படி பின்பற்ற முடியும்? காந்தியும் பெரியாரும் அடிப்படையில் முழுமையாக மாறுபட்ட கோட்பாடுகளை கொண்டவர்கள். காந்தி சுதந்திரத்தை உயிராகவே நேசித்தவர். ஆனால் periyar சுதந்திர இந்தியா சமூக நீதி தராது என்ற நோக்கில் 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதியை கருப்பு நாள் என கொண்டாடினார். காந்தி இந்திய ஜனநாயகத்திற்கான அடித்தளத்தை அமைக்க நினைத்தவர். இன்னொருவரான periyar அதற்கே எதிராக இந்திய அரசியல் அமைப்பை விடுத்து திராவிட நாடு சிந்தனையை வலியுறுத்தியவர். அதேபோல் காந்தி மற்றும் அம்பேத்கருக்கு இடையே உள்ள முரண்பாடுகளும் பரவலாக அறியப்பட்டவை. காந்தி ராமராஜ்யம் என்ற தத்துவத்தை வலியுறுத்தினார். ஆனால் ambedkar அதை தீவிரமாக எதிர்த்தார். மேலும் காந்தியின் எழுத்துக்கள் ஆங்கிலம் மற்றும் குஜராத்தியில் இருபாலிலும் வெவ்வேறு வகையில் சாதி விவகாரங்களை பதிவு செய்துள்ளதாக ambedkar குற்றம் சாட்டியுள்ளதால் அவரை இரட்டை முகம் கொண்டவர் என கூறியுள்ளார். இந்த நிலையில் இத்தனை முரண்பாடுகள் உள்ளவர்களை ஒரே நேரத்தில் பின்பற்றுவது எப்படி சாத்தியம் என்பதை அரசியல் விமர்சகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஸ்டாலின் இதனை எவ்வாறு மாணவர்களுக்கு ஒருங்கிணைந்த சிந்தனையாக வழங்க விரும்புகிறார் என்பதை விளக்க வேண்டும் என்பதே இவர்களின் கோரிக்கை. அதற்கான வழிகாட்டும் விளக்கம் இல்லாமல் மாறுபட்ட சிந்தனையாளர்களை ஒரே கூரையின் கீழ் வைத்து மாணவர்களுக்கு சொல்லும் முறை குழப்பத்தை ஏற்படுத்தும் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.